Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையை வந்து ஹெர்பலில் தான் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுடைய ஹேருக்கு கண்டிப்பாக வரவே வராதுங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து இந்த வந்து எப்படி இருக்கணும் நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து நல்லா வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எவர் சில்வராக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நாளே பீட்ரூட்டை நல்லா கட் பண்ணி அதோட ஸ்கின், அதோட தோல் மட்டும் நான் எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு சும்மா ஒரு நீங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் மட்டும் ஊற வச்சா கூட போதுங்க. இப்போ இதை வந்து நான் அப்படியே எடுத்து நம்ம இந்த டிகாஷன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நல்லா டீ பவுடர் வந்து போட்டுக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மசாலா டீ பவுடர் மட்டும் போட வேண்டாம். இதோடவே வந்து நல்லா கொஞ்சம் கொதி வந்த பின்னாடி நம்ம எடுத்து வச்ச அந்த பீட்ரூட்டு தோலை வந்து இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் கம்மி தான், ஆனால் உங்களுக்கு உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா ரொம்ப பெர்மனெண்ட்டாகவே நல்லா பிளாக்காகவே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பீட்ரூட்டோட தோலையும் அதோட அப்படியே அந்த தண்ணியோடய நீங்கள் போட்டுருங்க. நல்லா வந்து உங்களுக்கு இது வந்து அரை டம்ளராக வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருவோம். எப்படியும் உங்களுக்கு 10 நிமிஷம் கண்டிப்பாக ஆகுங்க. இப்போ வந்து அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, சாதா பவுலே எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடர், ஒரு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடர் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா போதும். அதாவது ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாக கூட இருந்தாலும் பரவாயில்ல. ஊற்றி நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்குவோம் ரெடியாக. இப்போ வந்து ஏன்னா நம்ம இதை வச்சு தான் இதை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம ஹேர் டை செய்ய போகிறோம். இது போதும், இவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றுனா போதும். நல்லா வந்து ஆனால் அந்த கட்டியில் வந்து நைஸாக வந்து கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம், அதாவது பீட்ரூட்டோட டிகேஷன் ரெடி ஆகிற வரைக்கும் இது அப்படியே ஊறுனா போதுங்க. இது வந்து அப்போ வந்து நமக்கு வந்து இந்த கலர் வந்து நல்லா கிடைக்கும். மருதாணி பவுட்ரு, நெல்லிக்காய் பவுட்ரு உங்களுக்கே தெரியும், நல்லா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து தூண்டுதலாக இருக்கும். ஊட்டச்சத்து ரெண்டுலேயுமே ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. இப்போ டீ பவுட்ரும் பீட்ரூட்டோட தூள் பாருங்கள், நல்லாவே வந்து கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டுற ஜல்லடை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு நல்ல ஒரு லேஸ் துணியில் வந்து நீங்கள் அப்படியே வடிகட்டி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து அந்த டிகேஷன் மட்டும் போதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பீட்ரூட் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் கலரிங் வந்து கொடுக்கும். இதில் வந்து நம்ம மருதாணி பவுட்ரு சேர்த்துருக்கனால உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சில பேர்த்துக்கு முடி வந்து சில இடங்களில் லேசாக இருக்கும், அதெல்லாம் வந்து திக்னஸ்ஸாக வளரும். புது முடி வளர்றதும் நல்லாவே உங்களுக்கு கருப்பாகவே வளரும். அந்தளவுக்கு பீட்ரூட்லேயே வந்து நமக்கு முடிக்கு தேவையான அத்தனை சத்து இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச டீ டிகாஷனை ஒரு இரும்பு கடாயில் நான் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிச்சு பாருங்கள் வரும். எப்படி பாருங்கள் ஒரு கலராக வருது. நல்லா கொதித்து வந்துட்டுருக்கும்போது நம்ம வந்து கரைச்சி வச்ச பவுலில் வந்து amla powder and henna powder வந்து அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிடலாங்க. இதை வந்து நல்லா கிளறுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஹீட்டில் வச்சு கிளறிடுங்க. கிளறிட்டு அப்படியே நம்ம ஆற வைக்கணும், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம ஊற்றியாச்சு, நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இது வந்து கண்டிப்பாக உடனே வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணவே முடியவே முடியாதுங்க. இதை கண்டிப்பாக வந்து ஓவர் நைட் வந்து வச்சாகணும். ஏன்னா எப்போவுமே பொதுவாகவே பீட்ரூட்டு நம்ம எடுக்கும்போது அது வந்து ஓவர் நைட்டு அட்லீஸ்ட் வந்து ஒரு 7 மணி நேரமாச்சும் நீங்கள் வச்சாதான் உங்களுக்கு அதோட பிளாக் கலரே வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி டார்க் ரெட்டு தாங்க நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா இறக்கி வச்சாச்சு. ஆனால் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது நல்லா வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறின பின்னாடி நல்லா கெட்டியாயிடுச்சு. இதை வந்து அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு நைட்டு முழுசு விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. நம்ம மறுநாள் ஒரு 8 மணிக்கு எடுத்துட்டால் போதுங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ மறுநாள் பாருங்கள், நான் கிட்டத்தட்ட 9 மணிக்கு தான் எடுத்தேன். நல்லா பாருங்கள் எவ்வளோ மணி நேரம் நம்ம விட்டுட்டோம். அந்த இரும்போட அந்த அயன் கண்டென்ட் சேர்த்தனால நல்லா வந்து உங்களுக்கு கருப்பு கலராக கிடைச்சிருச்சு. இதே இது நீங்கள் வேறு எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் இந்த மாதிரி கருப்பு கலர் கிடைக்காது, டார்க் ரெட்டு தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு இரும்பு கடாய் இதுக்காகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கெமிக்கல் டை பக்கம் போகாமல் நேச்சராக இந்த மாதிரி செய்யணுன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வாங்கி வச்சா தாங்க பண்ண முடியும். இப்போ நமக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம தலையில் வந்து நல்லா ஹேரை க்ளீனாக வச்சுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறத நீங்கள் அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு அதிகமான கிரே ஹேர், சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 60 இயர்ஸ்க்கு மேலே ரொம்ப கிரே ஹேர் இருக்கும். அவங்களாம் வந்து வாரத்தில் 3 நாள் கூட தாராளமாக இதை அப்ளை பண்ணலாம். அந்த இரும்பு கடாயில் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ மட்டும் எடுத்து கிளறிடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கனாலும் சரி வராது. கிளறிட்டு நீங்கள் 3 வாட்டி வீக்லி நீங்கள் போட்டுக்கலாங்க.
இது வந்து உங்களுக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் போட்டுகிட்டே வரும்போது பெர்மனெண்ட்டாக உங்களுடைய ஹேர் வந்து பிளாக்காக மாறிடும். நிச்சயமாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ஹேரை க்ளீனாக வச்சுட்டு இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு மறுநாள் வந்து ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முடி வந்து நல்லாவே கருப்பாக இருக்கும், முடி கொட்டவும் கொட்டாதுங்க. வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.